ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு திருமணம் சம்பந்தப்பட்ட பதிவு தாங்க. முப்பத்தஞ்சு வயதாகியுமே திருமணம் நடக்கலை. இந்த இது ஆண் ஜாதகம். திருமணம் நடக்குமா? நடக்கும். எப்போது? இதைத்தான் நான் விளக்க போறேன். அதற்கு முன்னாடி எனது அஸ்ட்ரோ சாய் செல்வங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது அடுத்தடுத்து போடுற திருமணம், தொழில், வேலை, வெளிநாடு சம்பந்தமான வந்து வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு பார்வைக்கு வரும். ஷேர் செய்தீர்களானால் நீங்கள் பார்ப்பது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் பார்த்து பயனடைய ஒரு வாய்ப்பாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப்பில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயமானாலும் கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு செல்லுதல், வீடு கட்டுற அமைப்பு, வாகனம் வாங்குவ வாங்கலாமா, வேலை செய்யலாமா, தொழில் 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 தொடங்கலாமா, இந்த மாதிரி அமைப்புகள், திருமண தாமதம் ஏன், இந்த மாதிரி கேள்விகளுக்கு கிரக விளக்கத்தோடு அற்புதமாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையிலே. இப்போ வாருங்கள், வீடியோக்குள்ளே போவோம். ஜாதகர் ஆணுங்க, ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆறு பதினஞ்சு மாலையில் திருச்சியில் பிறந்திருக்காரு. கேட்டை நான்காம் பாதம். அதன்படி புதன் தசை ஒரு வருஷம் ஒன்பது மாதம் ஐந்து நாள் இருக்க பிறந்திருக்காரு. இந்த ஜனனகால தசா இருப்பு பார்த்தா தான் அடுத்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எந்த ஒரு பலனுக்கும் பார்க்க முடியும். சந்திரன் வந்து தேய்பிறை ஏகாதசி, பௌர்ணமி யோகம் மட்டும்தான் யோகமான ஜாதகம் சொல்ல முடியாதுங்க. தேய்பிறை அதாவது ஒளி குறைந்த சந்திரனை நல்ல கிரகங்கள் பார்த்து விட்டால் அந்த ஒளி கூடும். ஏராளமான விதி விலக்கு விதி விதி விலக்குகள் உள்ளது ஜோதிடம். ஒரு வார்த்தையில் பலனில்லை. இப்போ பாருங்க, முப்பத்தஞ்சு வயதாகியும் திருமணம் நடைபெறாத ஜாதகம். திருமணம் எப்போது? திருமண தாமதத்துக்கெல்லாம் முழு பாவகிரகமான சனி சனி தாங்க காரணம். அடுத்து செவ்வாயும் காரணம், ராகுவும் காரணம். ராகு எதுக்கள் ஒன்று ஏழுல இருந்தாலும் சரி, ரெண்டு எட்டா இருந்தாலும் சரி, சனிக்கிரகமும் லக்கணத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டு எட்டு ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டுல இருந்தாலும் சரி, எட்டுல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி, அதே மாதிரி செவ்வாயும் சரி, செவ்வாய் சனி இணைந்திருந்தாலும் அந்த கிரகங்கள் வந்து எந்த அளவுக்கு கடுமையா இருக்கோ அந்த அளவுக்கு தாமதப்படுத்தும். சுப கிரகங்கள் பார்த்தாலுமே முதல்ல ஒரு தோ தோஷமும் அப்புறம் தான் நிவாரணமும் ஏற்படும். கிரகத்துடைய சாரத்துல எந்த பலனும் இல்லை. சந்திரனுக்கு சாரம் வேணும், அப்பதான் என்ன தசாபுத்தி நம்ம இப்ப நடக்கும்னு பார்க்கறதுக்கு சந்திரனுக்கு சாரம் வேணுங்க. இப்ப இந்த ஜாதகம் எப்ப பார்ப்போம். லக்கணம், லக்கணத்துல வந்து கடக லக்கணம், யோகாதிபதி குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அங்கே குரு இருக்கிறது, கேது இருக்கிறது அற்புதமான ஆள். இவர் மகா ஸ்ட்ராங்கான ஆள்னு சொல்லலாம். ராசியுமே அஞ்சாம் இடத்துல இருக்குங்க. லக்கணத்துக்கு அஞ்சுல ராசி அமையப்பட்டிருக்கு. லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்காரு. மிகப்பெரிய யோகம்.
இந்த அமைப்பை மட்டும் பாருங்க. ராசியை குரு பார்க்குது. லக்கணத்தில் யோகாதிபதி குரு இருந்து அஞ்சாம் இடத்துல லக்கணாதிபதி இருந்து ஒரு குரு ஒன்பது அஞ்சு டச் ஆகுது. அப்போ உயர்நிலையான ஜாதகம்னு நம்ம உறுதியாக சொல்லிடலாம். உயர்நிலையான ஜாதகத்தில் எல்லாமே கரெக்டாக நடக்குமா? இதில் தானே நம்ம பிறவி பயனே இருக்கு. பூர்வ ஜென்மத்தில் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப தானே இப்போ வந்து ஒவ்வொரு விஷயமும் நடக்குது. திருமணம் முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சு வயதாயும் நடக்கல. அதுக்கு காரணத்தை தெளிவாக பார்ப்போம். லக்கணத்தை குரு இருந்தால் ஏழாம் இடத்தை பார்க்கத்தான் செய்யும். ஆனால் இந்த ஏழாம் இடத்துல சனி மட்டும் இருந்து குரு பார்வை பெற்றால் நல்லது. சனியோட ராகு சேர்றது மகா கெடுதலான விஷயம். அதே மாதிரி புதன் இந்த லக்கணத்துக்கு சயனத்தை தரக்கூடிய புதனும் அங்கே அமைஞ்சிருக்காரு. இரண்டாம் அதிபதியும் அந்த ஏழாம் இடத்துல ராகுவோடும் சனியோடும் சேர்ந்திருக்காங்க. நல்லா கேளுங்க. ஏழாம் இடத்துல சனி தனிச்சு இருந்தாலே தோஷம். இப்ப தனிச்சு இருக்கிறதுக்காலும் கடுமையான தோஷத்தை சனி பெற்றிருக்காரு. எப்படின்னா ராகு அங்கே இருக்காரு, பெருசுபடுத்துது. சூரியன் வந்து இரண்டாம் அதிபதி, குடும்பஸ்தானமும் அதுல மாட்டியிருக்கு. புதன் சயன ஜயனாதிபதி, மூன்று போகம் சயனத்துக்கு இல்லவன் தான். போகம் சயனத்துக்குரிய கிரகமும் அங்கே இருக்கு. அப்ப ஏழாம் இடம் கடும் பாவத்துவம் முதல் குரு பார்க்குது. ஆனால் முதல்ல கடும் பாவத்துவம் தோஷத்தின் அளவுகள் பாருங்க. எட்டுல சுக்கிரன் மறைஞ்சது, எட்டுல மறைவில்லை, இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு போறது ஒரு வகையான தோஷம்தான். அந்த சுக்கிரன் களத்திர காரகன், அதை பார்க்கணும். ராசிக்கு ஏழுல செவ்வாய் வர்றதும் தவறு தான். செவ்வாய் கடுமையாக இல்லை, இருந்தாலும் செவ்வாய் செவ்வாய் தான். இப்படி அமைப்புகள் இருக்கும் பொழுது வயது சென்றுதான் திருமணம் செய்ய வேண்டும். யார் சொன்னாலும் சரி, ஏன் நடத்தாமல் இருக்கீங்க, அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. இந்த கிரக தோஷங்களை நம்ம அளவிட்டோம்னா இப்போ தான் செய்யணுங்கிற அமைப்பில் நம்ம வந்துடலாம். சரி, இப்போ தசாபுத்தி பார்ப்போம். நான் சொன்னேன்ல, கேட்டை நாலாம் பாதம்னா புதன் தசை ஒரு வருஷம் ஒன்பது மாதம் அஞ்சு நாள் இருக்க பிறந்தவருக்கு புதன் தசை பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் நடந்திருக்கு. கேது பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை நடந்திருக்கு. சுக்கிர தசை பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. இங்கே தான் கடும் தோஷம் இருக்கே, அப்ப தசாபுத்தி செல்லாது. சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த கிரகம் பாபத்துவம்னு எடுத்துக்கிறணும். அடுத்து சூரியன், அவரும் குடும்பாதிபதியும் இருள மாட்டிருக்காரு. தனி குடும்பம் அமையாது அப்படிங்கிற அர்த்தம். சரி, எப்ப நடக்கும்? நல்லா பாருங்க. சூரிய தசை பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. சந்திர தசை வரும் பொழுது ஐந்தாம் இடத்துல திருமணம் எப்ப நடக்கும்? அஞ்சாம் இட தொடர்பு, ஏழாம் இட தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்பு, சுக்கிரனோட சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தொடர்பு, சுக்கிரனோட சேர்ந்த கிரகங்களுடைய தொடர்பு, இப்படிலாம் திருமணம் நடக்குங்க. இப்ப பாருங்க, லக்னாதிபதி அஞ்சுல இருக்காரு. அஞ்சுல இருந்து குரு பார்வை வாங்குறாரு. இப்ப இங்க வந்து இந்த இந்த சந்திர தசையில சந்திர தசை வந்து பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் நடக்கும். சந்திர தசை சுயபுக்தியிலேயே திருமணம் உறுதியாகும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அப்போ நம்ம பார்க்கறது வந்து இளம் வயசுல திருமணம் நடக்கிறவங்களுக்கு வந்து லக்கணத்துல குரு இருக்கும், ஏழாம் இடம் கெட்டு போயிருக்காது, ஏழாம் அதிபதியும் கெட்டு போயிருக்காது, மூணாம் இடத்துல கெட்ட கிரகம் இருக்காது, ராசிக்கு ஏழுலையும் நல்ல கிரகமே இருக்கும். அந்த இந்த நான் சொல்ற இடங்கள்ல பூரா நல்ல சுபர் பார்வை இருந்தால் திருமணம் சீக்கிரமும் நடக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அப்ப சனி ராகு செவ்வாய் இவங்கெல்லாம் தொடர்பு கொண்டாங்கன்னா அந்த சுபத்துவம் பாவத்துவ பாவத்துவங்கிற கோட்பாட்டை செயல்படுத்தி செயல்படுத்தி மாணவர்களுக்கு சொல்லி வரக்கூடிய எனது அருமை ஆசான் குருஜையாவுடைய அமைப்பில் தான் நான் ஜாதகத்தை பார்க்கிறேன். அனைத்து ஜாதகத்திலையும் அது சரியாக வருது. அப்போ இந்த சுப முதல்ல பாவத்துவத்துக்கு பிறகு தான் சுபத்துவங்கிற அமைப்பில் இந்த தடைகள்லாம் முடிந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு இதுக்கு மேலே திருமணம் இருந்தால் தான் நிலைக்கும் அப்படின்னு இவங்ககிட்ட சொல்லிவிட்டேங்க. உங்கள் ஜாதகத்தை திருமணம் போன்ற விஷயங்களுக்கு தெளிவாக தெரிந்து கொள்ள இந்த திரையதறியோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மிக தெளிவாக பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.